இப்போ ஊரில் என்ன பேசிக்கிறாங்க, மன்னர் காலேஜை வந்து எல்லாரும் பூட்டுனது ஒரு தவறான செயல்.
யார் பூட்டணும்னு
மன்னர் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டு தான்.
மேனேஜ்மெண்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான்.
ஆமாம்,
ஆ.
அப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு கண்டன
90%.
நம்ம இது என்ன செஞ்சோம்?
ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அவங்க செஞ்சதை கண்டித்து
இல்லை இல்லை, நம்ம வயலிலும் அவங்க இது அவங்க பின்னாடி போகிற மாதிரி ஆகிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த வருஷம் வருஷம் ஜெயந்தி அன்னைக்கு என்ன செய்யலாம், அந்த கம்மவாரை கூப்பிட்டு தான் அன்னதானம் போடுறது, அவங்களை கூப்பிட்டு பாட்டு பாட வர்றது, இப்படி வேலையாக பண்ண விட்டாங்க.
ம் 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 ம்
அன்னைக்கே நம்ம அந்த மன்னர் காலேஜுக்குள்ளே நீங்கள் என்னடா அன்னதானம் போடுறது, வருஷம் வருஷம் நாங்கள் ஓடுவோம்ல அன்னதானம், நீங்கள் என்னடா கும்மி அடிக்கிறீங்க, நீங்கள் என்னடா குழுவாக வந்து உட்காருறது, உட்கார வெளியே வாங்கடா, இல்லை எல்லோரும் சேர்ந்து வாங்க அன்னதானம் போடுவோம், உங்களுக்கு மட்டும் என்னடா அன்னதானம்?
ம். ஆமாம், அப்படி செஞ்சுருக்கணும்.
25 வருஷமாக விட்டோம்.
ஆ, நம்மளாம் புடல இருந்துச்சுன்னா காலி இது பண்ண மாட்டோம்.
ம். அதான் இப்போ நம்ம அந்த தனி அமைப்பு கொண்டு வந்து வச்சோம். நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோம். அந்த இடம்லாம் போஸ்ட்ரு நிகழ்ச்சி நடத்தினோம். பழங்காநத்தத்தில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி பொது வழியிலே நடத்தினோம்.
ஆ
திருமநாயக்கர் ஜெயந்திக்கு முத நாள் நைட்டு நடத்தினோம், சிறப்பாக நடத்தினோம்.
ரைட்டு.
அதை பார்த்துட்டு பொறுக்க முடியாமல் அந்த இது தமிழ்நாடு நாயுடு சங்கத்துக்காரங்க நம்ம மேலே காண்டா இருக்காங்க. அந்த நேரம் இந்த மன்னர் காலேஜுக்காரங்க கதவு மூடவுமே நமக்கு என்ன பண்ணிட்டோம், இது தவறு அப்படின்ட்டு கண்டித்து.
உண்மையிலேயே நான் விழாவுக்கு இந்த வட்டம் வந்திருந்தோம்னா கண்டிப்பாக அங்கே பெரிய பிரச்சனையே இருந்திருக்கும். செருப்பு கொண்டு
ம் ம்
ஆமாம், இல்லை நம்ம அன்னைக்கே இது என்னன்னு கேட்டுக்கலாம்ல.
எறிவோம், உள்ள கதவை திறந்துவோம். ஆ, இந்த விழாவுக்கு கதவை பூட்டி போன வருஷம் திறந்து விட்டுருந்தாங்க, போனோம் மாலையெல்லாம் போட்டோம்.
ம் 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 ம்
இந்த வருஷம் திறக்காமல் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக செருப்பு கிருப்பு கொண்டு எரிஞ்சிருப்போம், அங்கே பெரிய பிரச்சனை பண்ணியிருப்போம்.
ம் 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 ம்.
ஒரு ஆள் மழை கட்டும் போது என்னன்னு கேட்டுருவாங்கல்ல, 10 பேர் வரும்போது
ஆமாம், அது கண்டிப்பாக வந்துடும்.
அடுத்தடுத்து வண்டி வண்டி வர வர நின்றும்ல,
வண்டி வரும்போது என்னன்னு நிப்பாட்டி பிரச்சனை பண்ணிருக்காங்க.
இப்போ நீங்கள் மல்லு கட்டியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களும் வந்திருப்போம்.
ஆ
எங்களை தலை தெரிஞ்சிருக்கோம்.
எங்களுக்கே நைட்டு 10 மணிக்கு தான் தெரியும் தகவல்.
ஆ
அதனால தான் அன்றைக்கி வந்து இப்படி இதாகிடுச்சு. அப்புறம் இதை விடக்கூடாது, இதை கண்டிக்கணும்னு போட்டு நோட்டீஸ் 10,000 நோட்டீஸ் அடிச்சு என்ன மதுரை
ஆமாம். இப்போ என்ன சொல்கிறோம், 10,000 நோட்டு அடிச்சுட்டு விட்டோம். அடுத்த வருஷம் என்ன செய்கிறோம், அவன் விடலைன்றதுக்கெல்லாம் மேக்ஸிமம் விடலைன்னுலாம் சொல்லக்கூடாது. நம்ம ஒரு அணியாகவே திரண்டு போயிடுவோம். முன்ன கூடி எந்தெந்த ஊரில் வண்டி வருதோ நம்ம போவோம். திறக்காட்டி பிரச்சனை வண்டியை பார்த்துருவோம்.
அடுத்த விட கண்டிப்பாக திறந்துடுவாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கோம்.
பிரச்சனை பண்ணியிருக்கான், திறக்கலைன்னு சொன்னால் நம்ம பிரச்சனை பண்ணியே பார்த்துருவோம்.
ஆ பார்த்துருவோம், அன்றைக்கி பார்த்துருவோம்.
அன்னைக்கு பார்த்துருவோம்.
அது சரி.
அவன் வக்காலக்க திறக்காமல் எப்படி இருப்பான், அவனுக்கு மட்டும் ஒருத்தருக்கு மட்டும் அவன் சொத்து.
ம். நாங்கள் கிட்டத்தட்ட 15 நாள் இதே புறநகரில் தான் இருந்தோம்.
ஆ
இதே காரில் 5 பேர் 6 பேராக சுற்றிக்கிட்டே இருந்தோம்.
நாங்கள் வந்து கம்மவாறு நாயுடுலாம் ஒதுக்கலை, நீ வா வேணாம்னு சொல்ல, நீ என்னடா எங்கள் காலேஜை போட்டுற, நீ யாரா?
ம் ம். இல்லை, நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து கம்மவாறு கவரான்னு பார்த்து பண்ணல.
ஆ
யாரை கேட்டு நீங்கள் கதவை மூடின?
காலேஜை மூடுறேன்
இதெல்லாம் உங்கள் அப்பா வீட்டு சொத்தா? மாலை போடுறது எங்களோட உரிமை, அதை நீ எப்படி தடுக்க போச்சு?
உரிமை, நீ என்னடா தடுக்கிற? அன்னைக்கு நான் வந்து
இவ்வளோ தான். ஆனால் இதுக்கு வந்து பெருவாரி ஆதரவு புறநகர் பூரா ஒரு 500 பேர் திரள வேண்டியது.
ம் சுதீஷ் இருக்காப்புல,
சுதீஷா சுருதியா?
சுருதி சுருதி ஆ இருக்காரு, இல்லை வர்றாரா இன்னைக்கு வர்றாரா அப்படி?
சுருதி அண்ணன் தனி டீமில் அவர் அங்கே ஆரப்பாளத்தில் இருப்பார். ஆமாம் ஆமாம், அவர் கூட தானே இருக்கான். அவர் அண்ணன் கூட தான் நம்ம இருக்கோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அண்ணன் நம்ம டீம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் தனியாக அங்கே ஆரப்பாளத்தை நடத்துவார்.
இல்லை இந்த வருஷம்
அவரு கண்டிப்பாக.
சொந்த உடனே இந்த ஊரத்தான் சொல்லி வச்சுட்டோம்.
தவறு அவர் கண்டிச்சிட்டாரு. ஆனால் அந்த தமிழ்நாடு நாயுடு சங்கத்துக்காரங்க தான் என்ன பண்ணாங்க, அவங்க மன்னர் காலேஜுக்கு ஆதரவாக போய்
ஆ. முத்துவேலா?
பழனி முத்துவேல் இருந்தால் அவர் செயல்படலை.
ஆ.
நான் இங்கே அவர் பேருக்கு தான் தலைவர்.
அது சென்னையில் இருக்கார்.
ஆமாம், இனி யாரோ இருக்காங்களே.
ஏன்னா இங்கே இருக்காங்க தலைவருன்ட்டு, ஏன்னா இளைஞர் அணி தான் தலைவராக செயல்படுவாங்க.
ம்.
தமிழ்நாடு நாயுடு சங்கத்தோட இளைஞர் அணி இருக்காங்க. அதுக்கு போல் அவங்களுக்கு சிங்சா அடிக்கிறதுக்கு இந்த பீரோ செந்தில்னு ஒருத்தர் இருக்கான், வெள்ளையா செவத்தவன்.
ஆ.
ஏன்னா அவன் இந்த ஆரமார் பாசுகிற பிரபு நாயுடு மரக்கடைக்காரன், பிரபு நாயுடு மரக்கடைக்காரரு, அவர் போஸ்ட் அடிப்பார்ல அவர்.
ஆமாம், பிரபு நாயுடு. ஆமாம் ஆமாம்.
இவங்க தான் சங்கம். இவங்க பார்த்துக்கிட்டு மன்னர் காலேஜுக்கு சிங்சா அடிச்சுக்கிட்டு நாங்கள் எங்கெங்கே ஆளை சேர்த்துருந்தோமோ அங்கே பூரா ஃபோன் அடித்து கெடுத்து விட்டாங்க, வரக்கூடாதுன்னு சொல்லி.
யாரும் வரக்கூடாதுன்ட்டாங்களா?
அதெல்லாம் 500 ஸ்ட்ரென்த்து வந்திருக்கும். ஆனால் 150, அப்படி பார்த்தா 150 பேர் வந்துட்டாங்க.
ஆ.
கண்ணன் ஆர்ப்பாட்டத்துக்கு 50 பேர் வந்தாலே போதும்.
போதும்.
ஆனால் 150 நமக்கு பெருசு தான், நம்ம சின்ன அமைப்பு, இப்போ வந்த அமைப்பு. ஆனால் 500 வந்திருந்தா எவ்வளோ பெரிய இதாக இருந்திருக்கும்.
ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருந்திருக்கும்.
அப்போ கம்மவார் நம்ம கூட சண்டைக்கு வரல, நம்ம இடத்த சேர்ந்த இதே கவராக ஆக்கிங்க.
உள்ளே விழுந்துருவாங்க.
இந்த பழைய சங்கம் இருக்கு இல்லையா, 56 இப்போ 72, இந்த தமிழ்நாடு நாயுடு சங்கத்துக்காரங்க தான்.
ஆ ஆ
இன்னொன்று இருக்குது, தமிழ்நாடு நாயுடு கவரா நாயுடு மகாஜனம்னு, அந்த சங்கத்துக்காரங்களும் சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க.
ஆ ஆ.
அவங்க மொத்தம் 2 சங்கம் பிரிஞ்சு இருந்தது. நம்மளை எதுக்கணுன்றதுக்காக ஒன்று சேர்ந்துக்கிட்டு எதுக்குது.
இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து. ஆ.
நான் சொல்லிட்டேன், நீ இந்த வட்டம் நான் எங்கெங்கே போகணுன்றது வெளியே சொல்லிட்டேன், அதெல்லாம் செஞ்சுட்டீங்க. அடுத்த ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறப்ப நான் எப்படி நடத்துனேன் எனக்கு தெரியும், ஆமாம் நாங்கள் எப்படின்னா பண்ணுறோம் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
எப்படி நடத்துகிறோமோ சூசகமாக போயிட்டு சூசகமாக பண்ணிட்டு
அது அடுத்து இன்னொரு கட்டத்துக்கு நம்ம அதை கொண்டு போகணும். அடுத்த நாயக்கர் ஜெயந்திக்கு இந்த மன்னர் காலத்தில் மாலை போடவில்லைன்னா நம்ம ரகலை எழுக்கிறோம். ஆமாம்மா,
ஆமாம், நீங்கள் இழுக்கிறீங்களோ நான் இழுக்கிறேன்.
அதுதான் ஆமாம்மா நேராக இப்போ நம்ம சொந்த பந்தம் இது வரைக்கும் பார்த்ததுல வைக்கல, இன்றைக்கி தான் கடைசியில் வந்திருக்கோம்.
நான் ஒரு ஆளாக இழுக்கிறேன். கண்டிப்பாக.
கடைசி சங்கம் தான் இணைச்சிருக்கு நம்மளை, மதுரை நாயக்கர் வம்சம் சங்கம் தான் நம்மளை இணைச்சிருக்கு.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது மாதிரி நம்ம.
சந்து பொந்துல சங்க வளர்ப்போம், மல்லுக்கு நிப்போம். எங்க சொந்த உடனே இந்த ஊரத்தான் சொல்லி வச்சுட்டோம். கெத்த அன்ப கொடுத்தா நட்ப கொடுப்போம், கண்ணுக்கு கண்ணா கை.
என்ன குத்தால சார், ஊருக்குள்ள உங்களை எதுக்கு ஆளே இல்லைன்னு ஆடிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ ஒருத்தன் வந்துட்டானே.
10 பேர் என்னடா, எத்தனை பேர் இறங்குனாலும் என் புள்ள கட்டுவான். கட்டா.